வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய நிர்மல் கம்பெனியுடைய கால்குலேஷன் மெத்தடை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு செம்மையாக வின்னிங் இருக்குது. நம்ம நேற்று சொன்ன மாதிரி ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அருமையாக வின்னிங் வந்துருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம வந்து தொடர்ந்து நம்ம நிறைய மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம நம்பர் கொண்டு வந்தோம். ஒரு அருமையான மெத்தட். அதில் திரும்ப திரும்ப நமக்கு நாலு ஏழுங்கிற அந்த ரெண்டு நம்பர் மட்டும்தான் காமிச்சது. நான் நேற்றே சொன்னேன் உங்களுக்கு, கண்டிப்பாக நாலு ஏழு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக வின்னிங் வரும்னு சொன்னோம். அதே மாதிரி இன்றைக்கி நானூற்றி இருபத்தி ஏழுங்கிற நம்பர் நமக்கு கிடச்சது. செம்ம வின்னிங் தான் நமக்கு. நம்ம வந்து நம்முடைய உழைப்புக்கு வீண் போகலைன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தெளிவாக கொண்டு வந்தோம். எதனால் அப்படின்னா ஒரு நம்பரை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம அதை இன்னும் எவ்வளோக்கு எவ்வளோ செக் பண்ண முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக கழித்து லாஸ்ட்டு ஃபைனலாக வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி நம்ம இந்த நம்பர் தான் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சமாக ட்ரா பண்ணி ட்ரா பண்ணி கொண்டு வரோம். இப்போ எப்படி தங்கத்தை தேடுற மாதிரி இந்த நம்பரை தேடி கண்டுபிடிச்சி அலசி ஆராய்ஞ்சு கொண்டு வந்ததுனால நமக்கு நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் சூப்பராக ஒரு வின்னிங் வந்துச்சு, ரெண்டு நம்பருமே. அதே மாதிரி தான் இப்போயும் மறுபடியும் தங்கத்தை அலசுகிற மாதிரி இப்போ நம்ம இப்போ இந்த ட்ரா நமக்கு நிர்மல் கம்பெனியோட ட்ரா இருக்குது இல்லையா? இப்போ வந்து நானூற்றி இருபத்தி ஏழு இந்த நம்பர்லேருந்து அடுத்த நம்பரை நம்ம எப்படி கொண்டு வர போகிறோம், எப்படி அலசி ஆராய்ஞ்சு கொண்டு வர போகிறோம், நம்முடைய கணக்கு வழக்குகளில் எப்படி வந்து உட்காருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டும்தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கொண்டு வரோம். நீங்கள் கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம கொடுத்த இது வரைக்கும் போட்ட ட்ராவில் எல்லாத்துலேயுமே நம்ம சொன்ன மாதிரி லாஸ்ட்டுக்கு ஒரு போர்டாவது உங்களுக்கு வின்னிங் நம்பர் வந்துடுச்சு. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நம்ம அடுத்த ட்ராவிலையும் நமக்கு எப்படி வருது, அதாவது இந்த நிர்மல் கம்பெனி ட்ராவில் நமக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக ப்ளஸ் நம்ம எப்போயுமே வந்து ஒரு விஷயம் பண்ணுவோம், அது நம்ம பண்ணுறது இல்லை. ஏன்னா பெண்டிங் நம்பர், ஏன்னா most of the time pending number நம்ம பார்க்காம எப்பயுமே வின்னிங் நம்பர் கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம இப்போ ரெண்டு மூணு ட்ராவே நம்ம வின்னிங் ட்ரா நம்பர் பார்க்கல. ஆனால் இருந்தாலும் நமக்கு இது வாய்ப்பு கிடச்சிருக்கு, நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு A board B board C board pending number வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் ஏழு நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஏ ஒன்று. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் பத்து. சரிங்களா? அப்போ சி போர்டில் பத்து நாளாக இருக்குது மூணாம் நம்பர் கணக்கில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் மூணு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் அஞ்சு. பி போர்டில் வந்து அஞ்சு நாளாக பதினாறு நாளாக இருக்குது, கவனமாக பார்த்துங்க, பதினாறு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் பத்து, சி போர்டில் பதிமூணு. அப்போ ரெண்டு மூணு போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக நமக்கு டபுள்ஸ் வந்தால் அறுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் இந்த வாரத்தில் இந்த மாதத்துல வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏழ்நூற்றி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆ ஏ ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பதிமூணு நாளாக இருக்குது, பார்க்கணும். அதே மாதிரி ஒன்பது நாளாக இருக்குது சி போர்டில். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழு நாளாக ஏ போர்டில் இருக்குது, இருபத்தஞ்சு நாளாக பி போர்டில் இருக்குது, சி போர்டில் கூட ரெண்டு நாள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் இருபத்தி ஏழு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழு நாளாக பி போர்டில் இருக்குது, சி போர்டில் பன்னெண்டு நாளாக இருக்குது. சரிங்களா? ஓகே, அப்போ நமக்கு இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும் இந்த ட்ரிக் மூலியமாக, அதாவது நம்முடைய கணக்கு மூலியமாக, ட்ரிக்குன்னே சொல்லக்கூடாது, நம்ம கணக்கு மூலியமாக நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இங்கே மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதே பார்ப்போம். சரிங்களா? ஓரளவுக்கு நம்ம பார்த்துடலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து நம்ம வந்து ஒரு நாலு விதமான கணக்கில் உட்படுத்த போகிறோம். அதாவது நாலு விதமான கீ நம்பரை போட்டு நமக்கான ரிசல்ட் என்ன வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நாலு விதமான கீ மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு விதமான கீ நம்பர் போடுறோம். ஆறு விதமான கீ நம்பர் போட்டு அந்த கீ நம்பர்லேருந்து நாளைக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் ஆட போகிறாங்க, அந்த நம்பருக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ஒவ்வொரு ரிசல்ட்டாக பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எப்படி மேட்ச் ஆகுது? நம்ம எப்போயுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஏழு ட்ராக்கு ஒரு நம்பர் பாஸ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லா ட்ராவுக்கும் பாஸ் ஆகும். ஏன்னா ஏழு ட்ராங்கிறது மோஸ்ட்லி வாய்ப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏழு ட்ராவில் வந்து நிர்மல் கம்பெனி வரும், வின்வின் கம்பெனி வரும், எல்லா கம்பெனியும் உள்ளே வந்துடும். அப்போ எல்லா கம்பெனியும் என்ன மாதிரிலாம் ஆடுறாங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அதுக்கெல்லாம் ஒரு மாஸ்டர் கீயாக இருக்கிறது ஒரு நம்பர். அதுதான் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுங்கிற நான் இப்போ கொண்டு வந்த கீ. சரிங்களா? இது மாதிரி நிறைய கீ இருக்குது. பட் இருந்தாலும் இந்த கீ இதுக்கு மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி சொல்கிறேன். இப்போ எந்த கீ, இப்போ ஒரு நம்பர் வருதுல்ல, இப்போ வந்து நமக்கு இந்த நம்பர், அதாவது இங்கே இருக்கிற நானூற்றி இருபத்தி ஏழு, அதே மாதிரி இங்கே இருக்கிற ஏழ்நூற்றி எழுபத்தஞ்சு, இதுக்கு சூட்டபிள் ஆகிற நம்பரு எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, சரி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுங்கிற இந்த நம்பர். இப்போ இந்த நம்பரை போட்டு நமக்கு என்னம்மா நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு வந்து எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு போட்டோம்னா நமக்கு கிடைக்கிற நம்பரு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. நமக்கு என்ன கிடச்சிருக்கு? மறுபடியும் நமக்கு மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே கிடச்சிருச்சு. சரிங்களா? அதே மாதிரி நூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு போட்டோம்னா நமக்கு கிடைக்கிற நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. நமக்கு இங்கே வந்து ஒன்பது நம்பரு பாஸு. சரிங்களா? அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு போட்டால் நமக்கு கிடைக்கிற நம்பர் வந்து இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. மறுபடியும் நமக்கு இங்கே அஞ்சாம் நம்பர் பாஸு. அதே மாதிரி நானூற்றி சாரி ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு போட்டோம்னா நமக்கு கிடைக்கிற நம்பர் முந்நூற்றி ஒன்பது, ரெண்டு நம்பருமே பாஸ். சரிங்களா? அதே மாதிரி முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு போட்டால் நமக்கு கிடைக்கிற நம்பரு இருநூற்றி பதினஞ்சு. மறுபடியும் நமக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டாம் நம்பர் பாஸ். சரிங்களா? அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு போட்டோம்னா முந்நூற்றி எழுபது. நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா ஏழாம் நம்பர் கிடச்சிருச்சு. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வந்து இதில் கிடச்சிருச்சு. அதே மாதிரி நானூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் நமக்கு கிடச்ச நம்பர் என்ன? பெருக்கல் போட்டால் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. சரிங்களா? இந்த ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு நம்ம கணக்கு வருது, ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. சரிங்களா? இது அப்படியே நம்ம பார்த்துட்டோம்னா இது அப்படியே இதுலேருந்து நம்ம கொஞ்சம் ஃபில்டர் பண்ணால் என்ன நம்பர் வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு நம்பர் எடுத்துட்டோம். இந்த மூணு நம்பர் வருது. இதில் ரெண்டு நம்பர் தான் கிடச்சிருக்கு நமக்கு, அஞ்சு ஒன்பது. சரிங்களா? அஞ்சு ஒன்பதுங்கிற இந்த ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு. இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் எப்படி ஃபில்டர் பண்ணலாம், இந்த ஒரு நம்பர் எப்படி கொண்டு வரது அப்படிங்கிற அடுத்த அடுத்த இது மூலியமாக பார்த்தலாம். எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு போட்டோம்னா நமக்கு நூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு கிடைக்கிது. அடுத்த நாள் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் பாஸ். சரிங்களா? அதே மாதிரி நூற்றி முப்பத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இதுக்கான அந்த நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான். அதே மாதிரி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பதாம் நம்பர் மறுபடியும் பாஸ். அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அறுநூற்றி எழுபத்தி மூணு மறுபடியும் ஏழாம் நம்பர் பாஸு. சரிங்களா? அதே மாதிரி வந்து ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதில் ஒன்பதாம் நம்பர் மறுபடியும் பாஸு. சரிங்களா? முந்நூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு நமக்கு ரெண்டாம் நம்பர் பாஸு. அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இல்லையா? இதில் வந்து மறுபடியும் நாலாம் நம்பர் பாஸு. முந்நூற்றி நாற்பத்தி நா நானூற்றி முப்பத்தி ஏ நாலு. சரிங்களா? அதில் மறுபடியும் வந்து நானூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு போட்டால் நூற்றி எழுபத்தி ஒன்பது. அப்போ நமக்கு எங்கே என்ன கிடச்சிது? ஐநூற்றி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இங்கே நமக்கு என்ன கிடச்சிது? நூற்றி எழுபத்தி ஒன்பது. அப்போது நாளைக்கு ஒன்பதாம் நம்பரு ஓரளவுக்கு இதுலேருந்து மேட்ச் ஆகுது. சரியா? ஓகே, இது மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நமக்கு ஏற்கனவே நம்ம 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 ஒரு மூணு நாலு கணக்கு வச்சுருக்கோம் இல்லையா? அந்த கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். நமக்கு வந்து ஏற்கனவே நம்ம ஒரு நாலு கணக்கு போட்டு வச்சுருப்போம். ஃபஸ்ட்டு கணக்கில் வந்து நானூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நமக்கு கிடச்சா என்ன வருதுன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி எட்நூற்றி பத்தொம்போது. மறுபடியும் இதில் ஒன்பதாம் நம்பர் பாஸு. சரிங்களா? அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு இதில் போட்டோம்னா அடுத்த நம்பர் என்ன இருக்குது? ஏழ்நூற்றி எண்பத்தி அஞ்சு. மறுபடியும் நமக்கு என்ன கிடைக்குது? இங்கே வந்து எட்டாம் நம்பர் கிடச்சிருச்சு, இங்கேயும் எட்டாம் நம்பர் கிடச்சி, மறுபடியும் எட்டாம் நம்பர் உள்ளே வருது மறுபடியும். சரிங்களா? அப்போது ஒன்பது எட்டுங்கிற ரெண்டு நம்பர் நம்ம எதிர்பார்க்கலாம் இல்லையா? இப்போ ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி அடுத்த ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வருது? அதே மாதிரி அடுத்த ரிசல்ட்டை பாருங்கள், நமக்கு என்ன கிடைக்கிது? நானூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கிது? அடுத்த ரிசல்ட்டு உங்களுக்கு ஜீரோ எண்பத்தி எட்டுன்னு கிடைக்கிது. சரிங்களா? அப்போ எட்டாம் நம்பர் மறுபடியும் பாஸு மறுபடியும் கணக்கில் வருது. அதே மாதிரி அடுத்தது நானூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு நம்ம கிடைக்கிற நம்பர் என்ன இருக்குது? ரெண்டு நம்பருமே கிடச்சிது, நாலு எட்டு ரெண்டுன்னு கிடைக்கிது. அப்போது நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு ஒன்பது எட்டுங்கிற ரெண்டு நம்பர் நம்ம டார்கெட் பண்ணலாம். சரிங்களா? இதுதான் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும். கடைசியில் நம்ம இவ்வளோ கணக்கு போட்டதில் நமக்கு கிடச்ச நம்பர் என்ன இருக்குன்னா ஒன்பதாம் நம்பர் கட்டாயமாக வரணும். அதே மாதிரி எட்டாம் நம்பர் கட்டாயமாக வரணும். அப்போ நம்ம கணக்கு இங்கே பெண்டிங் நம்பரில் நமக்கு என்ன நம்பர் இருக்குது? இங்கே ஒன்பதாம் நம்பரும் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது. அப்போது இது ரெண்டு நம்பரும் நம்ம எதிர்பார்க்கலாம் இந்த ட்ராவில். அப்படி தான் நமக்கு கணக்கு வருது. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம எப்படி நேற்று நாலு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு கொடுத்தோமோ அதே மாதிரி இன்றைக்கி எட்டு ஏ எட்டு ஒன்பதுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஒன்பது எட்டுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்கு. எட்டாம் நம்பர் வரலனாலும் ஒன்பதாம் நம்பராவது கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். ஏன்னா ஒன் எட்டாம் நம்பர் வரும், வராமல் போகாது.
ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் முகாந்திரம் இருக்குது. நமக்கு இங்கே அஞ்சு நாலு ட்ரிக்லையும் எட்டாம் நம்பர் மேபி உட்காந்துருக்கு. இங்கே மூணு ட்ரிக்லையும் வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் உட்காந்துருக்கு. கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா, கண்டிப்பாக நமக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒன்பது ரெண்டு நம்பருமே நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஆல் போர்டு செம்மையாக வின்னிங் வரும். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்.